ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. விக்ரம் ஸ்ரீதரன் டைரக்ஷன்ல மிர்னா மற்றும் ஷபீருடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் பர்த் மார்க். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு விஷால் சந்திரசேகர் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துல இருந்து ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருந்தது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பறந்து போன்ற செகண்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகி அதுவும் இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்கு. ஸ்ரேயா கோஷல் இப்போ ரீசெண்டாக வந்து ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒயிட் காக்டைல் சாரியில் அவங்க எடுத்துக்கிட்டு ஃபுல் ஸ்லீவ்ஸோட இருக்கக்கூடிய பிளவுஸில் எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ராகுல் சதாசிவம் டைரக்ஷன்ல மம்முட்டி அவர்களுடைய நடிப்புல உருவாகி பிப்ரவரி 15ஆம் தேதி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் பிரம்மயுகம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. பூஜா ஹெக்டே இப்போ ரீசெண்டாக ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ரா சில்க் பேட்டர்னில் இருக்கக்கூடிய floral printed and embroidery zardozi work பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கால அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது இப்போ செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சுரேஷ் மாரியுடைய டைரக்ஷன்ல ஊர்வசி மற்றும் அட்டகத்தி தினேஷுடைய நடிப்புல உருவாக்கிட்டு வரக்கூடிய தமிழ் திரைப்படம் தான் ஜே பேபி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அறிவிச்சு படக்குழுவினர் போஸ்ட் ஒன்று தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது மார்ச் 8 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை கொடுத்துருக்குறாங்க. பிரியாமணி இப்போ ரீசெண்டாக வந்து அவங்களுடைய ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டில் க்ரீன் கலரில் ரொம்பவே அழகான மதுபாலாவுடைய கிராஃப்ட் ஒர்க் என்சம்பிள்டாக இருக்கக்கூடிய ட்ரெஸ் ஒர்க் வந்து பண்ணியிருந்த ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான மிடி கவுனில் இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
Chidambaram டைரக்ஷன்ல Soubin Shahir மற்றும் ஸ்ரீநாத் பசிலுடைய நடிப்புல உருவாகிட்டு வரக்கூடிய மலையாள திரைப்படம் தான் மஞ்சுமல் பாய்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட் அறிவிச்சு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது February 22 release ஆக போகுதுன்ற அப்டேட்டை கொடுத்துல இருந்து இப்போ இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. மடோனா செபாஸ்டியன் ரொம்ப பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ட்ரெடிஷ்னல் ஹேண்ட் ஓவன் சாரியில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டாரின் குரியகோசுடைய டைரக்ஷன்ல சந்தோஷ் நாராயணனுடைய மியூசிக்ல டொவினோ தாமஸுடைய நடிப்புல வெளிவந்திருந்த மலையாள திரைப்படம் தான் Anweshippin Kandethum. இது வந்து லாஸ்ட் வீக்கெண்ட் வந்து ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல நல்லாவே கொடுத்துட்டு இருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து விடுதல்ன்ற சாங் வந்து வீடியோ சாங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. மாதுரி தீக்ஷித் இப்போ லெஹங்கால அவங்க எடுத்த ஃபோட்டோ ஷூட் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா full and full heavy zardozi work வந்து பண்ணியிருக்கக்கூடிய ஒரு லெஹங்கா. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். அருண் மாதேஸ்வரனுடைய டைரக்ஷன்ல தனுஷுடைய நடிப்பில் பொங்கலுக்காக ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் கேப்டன் மில்லர். அண்ட் இந்த திரைப்படம் லாஸ்ட் வீக்கெண்ட் ஓடிடிலையும் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து கில்லர் கில்லர்ன்ற வீடியோ சாங் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. அஞ்சு கொரியன் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஷராரா செட்டில் அவங்களுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். வாசுதேவ் சனலுடைய டைரக்ஷன்ல திவ்யா பிள்ளை மற்றும் சவநாத்துடைய நடிப்புல உருவாகிட்டு வரக்கூடிய மலையாள திரைப்படம் தான் அந்தகாரா. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. ஜெயம் ரவி இப்போ ரீசெண்டாக அவருடைய நெக்ஸ்ட் மூவியான சைரன் படத்துக்கான ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் கலந்துகிட்டு இருக்கிறாரு. அண்ட் அப்போ அவர் வந்து வேர் பண்ணியிருந்த டெனிம் வித் டீஸ் அண்ட் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஆஃப் கதர்லேருந்து ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான சூப்பரான ஹேண்ட்ஸம் ஜாக்கெட் வந்து வேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
லோகேஷ் அஜிலேஷுடைய டைரக்ஷன்ல நவீன் சந்திராவுடைய நடிப்புல உருவாக்கிட்டு வரக்கூடிய தெலுங்கு திரைப்படம் தான் 11. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய மோஷன் போஸ்டர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. லாஸ்ட்ல ரொம்ப கேஷுவலாக அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். அரவிந்த் ஸ்ரீனிவாசுடைய டைரக்ஷன்ல கிஷன் தாஸுடைய நடிப்புல தர்புகா சிவாவுடைய இசையில வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தருணம். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து என்னை நீங்காத நீ பாடல் சோஷியல் மீடியால ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருக்குது. தர்ஷன் இப்போ வந்து அவர் ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாரு. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா செம ஹேண்ட்ஸமான ஸ்லீவ்ஸ் ஃபோல்டரில் அண்ட் அவர் எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ராஜசேகர் அவங்களுடைய டைரக்ஷன்ல கயல் ஆனந்துடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஒயிட் ரோஸ். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணி சோஷியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். சோனம் கபூர் இப்போ ரீசெண்டாக ஃபோட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது வந்து அவங்களுடைய ஃபேஷன் ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோஸ். அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டாமி கேர்ள் லுக்கில் இருப்பாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த பிளேசர் லுக் வந்து பார்த்தீங்கன்னா டாமி ஹில்ஃபோஃபரோடைய பிராண்டில் அவங்க வந்து வேர் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதில் வந்து ரொம்பவே ஸ்கூட்டி, அதாவது ப்ரிட்டியான ஒரு ரோஜும் அதில் இருக்கும். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அதே போல் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.